வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று தன் வேலை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி அதை தொடச் சொல்லி இருக்கின்றேன். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்த வேண்டி நான் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நாளைய தினம் என் குழந்தை எதிர்பார்த்து நிற்கின்ற பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நின்றாலும், ஏது வேண்டும் என்று கந்தன் முன்னிலையில் சொல்லி இருந்தாலும், உனக்கு நடக்கக்கூடியதையும் உனக்கு கிடைக்கக்கூடியதையும் முன்கூட்டியே கணித்து கொண்டு வருகின்ற இந்த கந்தன் இன்று உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை தெளிவாகச் சொல்லி விடுகின்றேன். கந்தனின் வேலை தொடுவது என்ன அவ்வளவு சாதாரணமான காரியமா? கருவறையில் இருக்கின்ற அப்பனின் வேலை உன்னால் அவ்வளவு எளிதாக தொட்டுவிட முடியுமா? ஆனால் நான் உன் முன்னால் நின்று உனக்கு அதை தொடுகின்ற ஒரு பாக்கியத்தையும் கொடுத்து அதற்கான ஒரு வரத்தையும் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நாம் நடத்துகின்ற விஷயங்கள் பல எப்பொழுதுமே வேதனைகளை கொடுப்பதாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாது. அப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தேவையற்ற எந்த கவலைகளும் வாழ்க்கையில் இல்லை. தெளிவான சில விஷயங்கள் உன்னை குழப்பும் பொழுது கூட உன்னுடைய மனது முருகா முருகா என்று என்னை அழைக்கின்ற நொடிகளில் அந்த குழப்பங்களுக்கெல்லாமும் உனக்கு தீர்வும் கிடைத்து விடுகிறதல்லவா? இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று யோசித்து என்னவென்று நீ ஒரு முடிவுக்கு வரும் முன்னமே இந்த கந்தன் அதில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுத்து விடுவேன். அல்லது நீ ஏற்றுக்கொள்ள முடியாத தோல்விகளையும் சில நேரங்களில் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். ஏன் தெரியுமா? சில நேரங்களில் ஒரு விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தோடே இருந்து கொண்டிருப்பதை விட அது நடக்காது என்ற ஒரு தெளிவு கிடைத்து விட்டால் போதும் அல்லவா? அது நம் வாழ்க்கையில் நடக்காது என்ற எண்ணம் நமக்கு கிடைத்து விட்டால் அது போதும் அல்லவா? அது ஒன்றே போதும். அதன் பிறகு நாம் இதனை தொடரலாமா வேண்டாமா, இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். தேவையில்லாது நடக்காத ஒரு காரியத்தை நடத்த முயற்சி செய்வதை விட இது நடக்காது என்று தெரிந்ததும் அதை விட்டு நாம் விலகிச் செல்வது நல்லதல்லவா? அதைத்தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். எதையுமே உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு என்னுடையது. எந்த விஷயத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து உனக்கு முழுமையாக அதை உண்மையென எடுத்துரைப்பது என்னுடைய கடமை. கந்தன் ஒரு பொழுதும் என்னுடைய விஷயங்களில் இருந்து நான் தவறியதே கிடையாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வேண்டியபடி எப்பொழுதுமே நடத்தி தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ பட்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் இனி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடியும் உனக்கு வேண்டியபடியும் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடிகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து என் பிள்ளை, நீ எதையெல்லாம் யோசிக்கிறாயோ அந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை சோதனைப்படுத்தியதும் துன்பப்படுத்தியதும் போதும். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை நிறைவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலுமே நாமாக இந்த வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகின்ற இந்த தருணங்களை நீ விட்டு விடாதே. எந்த இடத்தில் உனக்கு என்ன கை கொடுக்கும்? தெய்வம்தான் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனைக்குமான வெற்றியும் உனக்கு உறுதியாக நடத்தி கொடுக்கப்படும் நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்ததை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் நின்று நடத்தக்கூடிய எல்லாமும் உன்னை எப்படியும் கரை சேர்க்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். நல்ல மாற்றங்களைக் கண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடையக்கூடிய ஒரு வெற்றி என்றும் என்றென்றுமே நமக்கு உரித்தானதாக இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொண்டால் அது போதும். இனி என் நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உனக்குரிய மாற்றங்களில் நீ நின்று உன் வெற்றியை பெற்று கந்தன் எனக்கு நன்றி சொல்ல வருவாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் என்னை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நான் எதை கொடுத்தாலுமே அந்த இடத்தில் கந்தன் உன் தகப்பனாக உன் கண்களுக்கு தெரிவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்பன் உன் முன்னிலையில் நின்று உனக்கான உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்வேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
இனி என்னாலும் எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியபடி அத்தனையையும் நடத்தி தரவும் அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கவும் நிச்சயமாக அப்பன் வருவேன் என்பதனை புரிந்து கொள். என் வேலை உன் முன்னால் நான் காண்பிக்கிறேன் என்றால் உனக்கு நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உண்மையை நான் உனக்கு சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து கொண்டு உன்னுடைய மனதை குழப்பங்களுக்குள் ஆழ்த்தி விடாமல் என்ன நடக்கிறதோ அதில் இருக்கின்ற சந்தோஷங்களை நீ உறுதியோடு பெற்றுக்கொண்டு உன் வெற்றியை நீ நிறைவுபடுத்துகிறாய் என்பதனை தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கென நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு புரிதல் உன்னை நிச்சயமாக அடுத்த நிலையை நோக்கி அழைத்து செல்லட்டும். யாரும் எதையும் சொல்லி உன்னுடைய மனதை கலங்கடிக்க முடியாது. யாரும் எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட முடியாது. ஏனென்றால் நீ கந்தனின் பிள்ளை அல்லவா? அப்பன் முருகன் என்னுடைய பிள்ளையாக நின்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் சாதிக்க துடிக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை துன்பப்படுத்தவும் வேதனைப்படுத்தவும் யாருக்கும் இங்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லாவற்றிலும் கந்தன் இருப்பதும் உனக்கு புரியும். எல்லா நிலையிலும் அப்பன் உன்னை வழிநடத்துவதும் உனக்கு தெரியும். இனி எதற்காகவும் என் பிள்ளை கலங்க மாட்டாய். எந்த இடத்திலும் நீ என்னை விட்டு தள்ளிவிட மாட்டாய். எல்லா சூழ்நிலைகளிலும் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையை உன் வசமாக்குவதை நீ புரிந்து கொள்வாய். அரோகரா கோஷமிடுகின்ற என் குழந்தை வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய குழந்தை என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்திட்ட ஒவ்வொருவரும் இனி நிச்சயமாக உன்னால் தான் பல உதவிகளை பெறப்போகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்தால் மட்டுமே அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இனி உருவாகும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனின் வேலும் மயிலும் உன்னை காக்க வரும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே கடந்து நீ அடைய நினைக்கின்ற ஒரு சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இரு.
என்னாலும் நான் இருக்கிறேன் என்கின்ற புரிதல் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். எந்த ஒரு சிந்தனைகளினாலும் என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீ அப்படியே வைத்துக்கொண்டு தெய்வத்தை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்க, தெய்வத்தின் அன்பு கிடைக்க எப்பொழுதும் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கஷ்டங்களை தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையையும் உனக்கு கொடுக்கிறது. கஷ்டங்களை கடந்துதான் இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் உனக்கு உறுதியாக கிடைக்கிறது. இனிமேல் இது எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்கதையாக இல்லாமல் இவை எல்லாமும் ஒரு முடிவை பெறக்கூடிய காலம். கந்தன் உன் வாழ்க்கையில் வருகின்ற அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்னாலுமே உன்னை காக்க நான் வருவேன். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னாலுமே உன்னை வழிநடத்த நான் வருவேன். இதில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் என்பதனை, எந்த சந்தேகமும் வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.